இங்க எத்தனை நெகேமியாக்கள் உண்டு. நான் சபையை கட்டி எழுப்ப போறேன், நான் ஊழியத்தை கட்டி எழுப்ப போறேன். என்ன ஒரு ஊழியம் செய்றீங்க, சண்டே ஸ்கூலோ யூத் மினிஸ்ட்ரியோ செல் குரூப்போ, அதை கட்டி எழுப்புங்க. யாரையோ ஒருத்தரை இடிக்கிறதுக்காக நாம இல்லை, நம்ம ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்ப நாம் இருக்கிறோம். நான் உங்களை இடிக்கக்கூடாது, நீங்கள் என்ன இடிக்கக்கூடாது. நம்ம அனைவரும் சேர்ந்து எழும்பி கட்டுவோம்னு சொல்லி வரணும். இந்த அபிஷேகம் நமக்கு தேவை. ஹல்லேலூயா. இனிமே எங்க பேசினாலும் கட்டுறீங்களா இடிக்கிறீங்களா நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க இடிச்சீங்கன்னா எதை விதைக்கிறாயோ அது என்ன செய்யும்? திரும்பி வருமா வராதா? நீ எதை விதைக்கிறாய் அதுதான் வரப்போகுது. நம்ம கட்டினால் தேவன் நம்மை கட்டுவார். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டினால் தேவன் அவனை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே என்னை அபிஷேகியும். ஏம்மா நீ தீர்க்க தரிசனம் சொல்றதுக்காக அபிஷேகிக்கப்படலை, ஊழியம் செய்யறதுக்காக அபிஷேகிக்கப்படலை, பரவாயில்ல, உன் குடும்பத்தை கட்டுவதற்கு நீ அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறாய்.